Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜியால் பெரிய பிரச்சனை வந்திருக்கு. அதனால ராஜிக்கிட்ட இருக்கிற ராஜியோட அம்மா நகையை உடனே திருப்பி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு பாண்டியன் சொன்னதால கோமதி இங்கே பழனியை கூப்பிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏண்டா பழனி, அண்ணி தான் அவங்க எல்லா நகையவும் உன்கிட்ட கொடுத்து ராஜிக்கிட்ட கொண்டு போய் கொடுன்னு சொன்னா நீ ஏன்டா இங்கே எடுத்துட்டு வந்த? இப்போ பாரு, நீ என்னவோ அண்ணி சொன்னாங்கன்னு நகையை கொண்டு வந்து கொடுத்த. பெரிய அண்ணனும் சின்ன அண்ணனும் என்னெல்லாம் பேசி பெரிய பிரச்சனையை ஒன்று பண்ணிட்டாங்க. முதல்ல லாக்கர்ல இருக்க ராஜியோட நகையை எடுத்துட்டு போய் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கொடுத்துட்டு இந்த நகையும் வேண்டாம் உங்க சொத்து வேண்டான்னு நான் சொன்னதா சொல்லி கொடுத்துட்டு வா பழனி அப்படின்னு கோவமா சொல்றாங்க கோமதி. அதுக்கு பழனியும், என்னக்கா நீ இப்படி பேசுற? ராஜி ஏற்கனவே வீட்டில் வச்சு டியூஷன் எடுக்கக்கூடாதுன்னு மச்சான் சொல்லியிருக்காரு. அதையும் மீறி ஏதோ கதிர்க்கு உதவி செய்யணும்னு அப்படி அம்புடு தூரம் போய் வெளியில போய் டியூஷன் எடுத்தா ஒரு அப்பாவா இருந்து இதெல்லாம் பார்த்துட்டு சும்மாவா இருப்பாங்க நம்ம அண்ணனுங்க? அது மட்டும் இல்லாமல் ராஜி மேலே எனக்கே அம்புட்டு கோவமாயிருச்சு. நேற்று ராஜி வெளியில் கிளம்பி போகும்போது கூட நானே கொண்டு போய் விடுறேன்னு சொன்னதுக்கு ஃப்ரெண்டு கூட சேர்ந்து நான் கோச்சிங் கிளாஸ் தான் போகிறேன்னு என்கிட்ட கூட போய் சொல்லிட்டு போயிட்டா பாரு. அதான் என்னால் தாங்கிக்கவே முடியல. ஏன்பா ராஜி, உன் நகை எல்லாத்தையுமே அன்னிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துடலாம்ல, இதில் உனக்கு சம்மதம் தானே அப்படின்னு கேட்குறாரு பழனி. அதுக்கு ராஜி அழுதுகிட்டே, என்னை மன்னிச்சிருங்க சித்தப்பா, உங்ககிட்டலாம் இந்த உண்மையை மறைக்கணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இந்த உண்மை தெரிஞ்சா இப்படி தான் பெரிய பிரச்சனை வரும்னு நினச்சேன், அதே மாதிரி நடந்துருச்சு. ஆனாலும் நான் செஞ்சது பெரிய தப்பு தான். அம்மாவோட நகை எனக்கு வேண்டவே வேண்டாம். ஏன்னா நான் அம்மாவோட நகையை இது வரைக்கும் போட்டுக்கிட்டதும் இல்லை, ஒரே ஒரு முறை போட்டேன். நகை மேலே எனக்கு ஆசையே இல்லை. அது மட்டும் இல்லாமல் என்னைக்கா இருந்தாலும் நான் பெரிய தப்பே பண்ணியிருந்தாலும் என்னோட அப்பா என்னை மன்னிச்சு மனசார ஏற்றுப்பாருன்னு நினச்சேன். ஆனால் அவர் பேசின பேச்சிலிருந்து என்னை மன்னிச்சு ஏற்றுக்கவே மாட்டார் அப்படின்ற உண்மையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இனியும் அந்த நகை என்கிட்ட இருக்கக்கூடாது, அம்மா கிட்ட இருக்கிறது தான் நல்லது. நகையை நீங்களே லாக்கர்லேருந்து எடுத்து கொண்டு போய் திருப்பி கொடுத்துருங்க சித்தப்பா அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. உடனே கோமதி, அதான் ராஜியே சொல்லிட்டால அவளோட நகையை கொண்டு போய் கொடுக்கலான்னுட்டு, இனியாவது சீக்கிரமாக கொண்டு போய் கொடு, அப்போ தான் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஏதோ ராஜி அண்ணி கொடுத்து விட்ட எல்லா நகையும் போட்டுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் தெரிகிற மாதிரியும் அவள் அதெல்லாம் போட்டுக்கிட்டு தான் காலேஜுக்கு போகிற மாதிரியும் எங்கள் அண்ணன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காரு. ஏன் இந்த வீட்டில் எங்களுக்காக நகைன்னு எதுவும் இல்லையா என்ன? என் புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு எனக்காக மட்டும் இல்லை, என் பொண்ணுக்காகவும் வீட்டுக்கு வர மருமகளுக்காகவும் கூட நகையெல்லாம் வாங்கி சேர்த்து தான் வச்சுருக்கோம். அவங்க நகை எதுக்குடா? நீ முதல்ல லாக்கர் லாக்கரில் இருக்க நகையை எடுக்கிறதுக்காக இப்போவே கிளம்பு அப்படின்னு கோமதி சொல்ல, உடனே பழனியும் சரிக்கா, இப்போ நகையை கொண்டு வந்து எப்படியாவது அண்ணன் இல்லாதப்ப அண்ணிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன், இனியாவது அண்ணனும் அண்ணியும் சந்தோஷமாக இருந்தால் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு லாக்கரில் இருக்க எல்லா நகையும் எடுக்கிறதுக்காக அங்கே பழனி போகும்போது கோமதி சொல்கிறாங்க, ஆமாம் பழனி, நகையெல்லாம் எடுக்க போகிறதே போகிற, அடிக்கடி இப்படி போய் எடுத்துகிட்டு இருக்க முடியாது. என்னோட நகை, மீனா நகை, மயிலோட நகை, ராஜியோட நகைன்னு எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து எடுத்துகிட்டு வந்துரு. இப்போ தான் பிரச்சனை இல்லையே, நாங்கள் எல்லாரும் வீட்டில் தானே இருக்கோம், நகையெல்லாம் பத்திரமா பார்த்துக்குறோம். அது மட்டும் இல்லை, பீரோ சாவியை நான் மறைச்சி வச்சுருக்கேன், யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. நகை என்கிட்ட இருக்கிற வரைக்கும் அது நல்லா சேஃபாகவே இருக்கும். நீ எல்லா நகையும் எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்ல எல்லாரோட நகையவும் எடுக்கிறதுக்காக பழனி அங்கே லாக்கரில் உள்ள நகையை எடுக்கிறதுக்காக கிளம்பி போகிறாரு. இங்கே கோமதி சொன்ன மாதிரியே பழனியும் அங்கே போய் எல்லா நகையும் எடுத்துகிட்டு வந்துடுறாரு. எடுத்துகிட்டு வந்த நகையை கோமதி கிட்ட கொடுக்க கோமதி, ஏ மீனா, ராஜி, உங்கள் நகையெல்லாம் பத்திரமா தான் இருக்கா? நீங்கள் கொடுத்து விட்ட நகை அப்படியே இருக்கான்னு எடுத்து வச்சு பாருங்க.
ஆமாம் ராஜி, இந்த நகையெல்லாம் ஒரு தடவை பார்த்துட்டு திருப்பி கொடுத்து அனுப்பு. இந்த நகைக்கும் உனக்கும் இனி எந்த சம்மந்தமும் இல்லை. அவங்க வீட்டு நகை பொருளுன்னு எதையும் இனி வாங்கிடாத. டேய் பழனி, அண்ணி சொன்னாங்க அண்ணி ஆசைப்பட்டாங்கன்னு அங்கேருந்து எதையாவது கொண்டுட்டு வந்து கொடுத்த அவ்வளவுதான். நாங்கள் பட்ட பாடும் போதும் பட்ட அவமானமும் போதும், இனி அந்த வீட்டிலேருந்து எதுவும் இங்கே வரவே கூடாது அப்படின்னு கோமதி சொல்ல, அங்கே மீனா அவங்களோட நகை எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு, அத்தை நகையெல்லாம் சரியாக இருக்குது, என்னோட நகை அப்படியே வச்சது வச்சபடியே இருக்குத்த, நான் எடுத்துகிட்டு போய் பத்திரமா வைக்கட்டா அப்படின்னு. வேணாம் வேணாம் நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே கோமதியும் மயிலோட பேக்லையும் நகையெல்லாம் பத்திரமா தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, இங்கே மயில் என்னென்ன நகையை கொண்டு போய் அங்கே பேக்கில் வச்சுருந்தான்னு எனக்கு எப்படி தெரியும், அந்த நகையெல்லாம் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு. ஆனால் நகை எல்லாத்தையுமே எடுத்து பார்க்குறாங்க. மயிலோட நகையெல்லாம் வச்சது வச்சபடியே தான் இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு யோசனை பண்ணிட்டு ஒவ்வொருத்தரும் நகையை எடுத்து மாற்றி மாற்றி பார்க்கும்போது மயிலோட நகை இங்கே ராஜி வச்சிருந்த நகையோட தெரியாமல் மிக்ஸ் ஆயிருது. இதை ஒழுங்காக ராஜியும் கவனிக்கல, கோமதியும் கவனிக்கல, மீனாவும் கவனிக்கல. எல்லாரும் அவங்கவுங்க நகையை கரெக்டாக வ வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு எல்லாத்தையுமே இங்கே கோமதி கொண்டு போய் பீரோவில் ரொம்பவே அழகாக சேஃபாக வச்சிடுறாங்க. ஆனால் மயிலோட ஒரு கவரிங் நகை இங்கே ராஜியோட நகை கூட மிக்ஸ் ஆன விஷயம் யாருக்குமே தெரியல. இது தெரியாத பழனியும் அந்த கவரிங் நகையோட அப்படியே கொண்டு போய் இங்கே ராஜியோட அம்மா கிட்ட, அண்ணி நீங்கள் ராஜிக்காக கொடுத்த நகை எல்லாமே இதில் இருக்குது, ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க, எந்த நகையும் ராஜி அவளுக்குன்னு எடுக்கவே இல்லை, நீங்கள் கொடுத்த மொத்த நகையும் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்ல இங்கே ராஜியோட அம்மா அழுதுகிட்டே அதை கையில் வாங்குறாங்க. இப்படி ராஜிக்கு கொடுத்த நகை மறுபடியும் நான் வாங்குவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை தம்பி. அது மட்டும் இல்லாமல் என்னோட நகையை என் பொண்ணுக்கு கொடுக்கறதுக்கு கூட இந்த வீட்டில் எனக்கு அனுமதியும் இல்லை உரிமையும் இல்லாமல் போச்சு. இதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. என்னதான் ராஜி தப்பே பண்ணியிருந்தாலும் அவள் என் பொண்ணே இல்லைன்னு ஒதுக்கி வைக்க முடியுமா? முடியாதே. ஒரு தாயாக இருந்து என்னால் அப்படி நினை நினைக்கவே முடியாது. ஆனால் என் வீட்டுக்காரர் என் மனசை புரிஞ்சுக்காம ராஜியோ ராஜி இந்த வீட்டுக்கு வரவும் கூடாது, ராஜி எனக்கு மகளே இல்லை அப்படின்ற முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுகிட்டு இருக்க உடனே பழனியும், அம்மா அக்கா ரொம்ப உறுதியாக சொல்லிட்டா, கோமதி அக்கா சொன்னதை சொல்லிட்டு வரணும்னு சொல்லியிருக்கா, இனி இந்த வீட்டிலேருந்து எந்த பொருளோ நகையோ எதுவும் அந்த வீட்டுக்கு போகக்கூடாது, ராஜிக்காக நீங்கள் எதுவுமே கொடுத்து அனுப்பக்கூடாதுன்னு அக்கா ரொம்ப கராராக சொல்லிட்டா. இதுக்கு மேலே என்னை வச்சு எதையாவது கொடுத்து அனுப்பலாம்னு நினச்சிங்கன்னா அப்புறம் பாண்டியன் மச்சான் வீட்டில் பெரிய பிரச்சனையாயிரும். இதை கொடுத்துட்டு போக தான் வந்தேன், இனியாவது அண்ணன் புரிஞ்சு நடந்துக்கிட்டோம், அண்ணி கூட சந்தோஷமாக வாழ்ந்தா அதுவே போதும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயிலோட கவரிங் நகையும் அதில் கலந்துருக்கு அப்படின்ற விஷயம் தெரியாமல் அப்படியே கொடுத்துட்டு இங்கே கிளம்பி போயிடுறாரு பழனி. இங்கே பழனியும் வெளியில் போக அந்த சமயம் சக்திவேலும் முத்துவேலும் வீட்டுக்குள்ளே வர, டேய் இங்கே என்னடா உனக்கு வேலை அப்படின்னு சக்திவேலு கேட்குறாரு. ஆ அண்ணி கொடுத்து அனுப்பின நகையை திருப்பியும் கொண்டு வந்து கொடுத்து கொடுத்துட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன். உங்கள் நகையும் வேண்டாம் உங்கள் உரமும் வேண்டான்னு அக்கா சொல்ல சொல்லிச்சு, நான் போயிட்டு வரேன், நகையெல்லாம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு பழனி. இன்னொரு பக்கம் வீட்டுக்குள்ளே போன சக்திவேலும் முத்துவேலும், ஆமாம் உன் தம்பியெல்லாம் எல்லா நகையும் கொண்டு வந்து கொடுத்துருக்கானா, இல்லை பாதி நகையை பாண்டியன் கிட்ட கொடுத்து ஒளிச்சு வச்சுட்டு மீதி நகையை கொண்டு வந்து கொடுத்துருக்கானா, உன் மொத்த நகையும் இருக்குதான்னு முதல்ல எடுத்து பாரு, ஏன்னா உன் மேலேயும் இந்த வீட்டில் உள்ள யார் மேலேயும் எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சக்திவேல் சொல்ல, இங்கே அழுதுகிட்டே ராஜியோட அம்மா ஒவ்வொரு நகையாக எடுத்து பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா நகையும் கரெக்டாக இருக்குது. ஆனால் இதோ ரெண்டு நகை மாறி வந்திருக்கே, இது ஒருவேளை கோமதியோட நகையாக இருக்குமா, இல்லை அங்கே இருக்க மற்ற ரெண்டு மருமகளோட நகையாக இருக்குமா, ஆனால் இது ஏன் நகை இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்குடனே சக்திவேலு, என்ன என்ன அண்ணி எதையோ பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கே, யாருடைய நகை இது, உங்கள் நகை தானே, அப்புறம் என்ன ரொம்ப அதிசயமாக பார்த்துட்ருக்கீங்க, கொடுத்த நகையெல்லாம் திருப்பி வந்துருச்சான்னு ஒழுங்காக பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, உடனே சக்திவேல் ராஜியோட அம்மா கையில் இருக்க நகையை வாங்கி பார்த்துட்டு, இது நம்ம நகையே இல்லை, எனக்கு தெரியாதா, நான் இவளுக்கு எந்த நகையெல்லாம் வாங்கி கொடுத்தேன், இவகிட்ட என்னெல்லாம் நகை இருந்ததுன்னு எனக்கு தெரியுமே, இது உன் நகையே இல்லை, பார்க்க கவரிங் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, பாரு பின்புறம் எல்லாமே கருத்து போயிருக்கு, இது தங்க நகையே இல்லை. அப்போ மறுபடியும் பாண்டியன் நம்மளை ஏமாத்துறதுக்கு நம்ம நகையை எடுத்து வச்சுக்கிட்டு இங்கே கவரிங் நகையை கொடுத்து அனுப்பியிருக்கான் போல, இவனெல்லாம் சும்மா விடவே கூடாது அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் இந்த பாண்டியன் நம்மளை ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் நம்மளை பார்க்க அவனுக்கு எப்படி தெரியுது, இந்த கவரிங் நகையை கொடுத்து தங்க நகையை வந்து ஏமாத்திடலான்னு பார்க்குறானா, அண்ணா பாருங்க இது எல்லாமே கவரிங் தானே, இந்த நகையெல்லாம் கருத்து போய் தானே இருக்குது, கொண்டு போய் என்ன ஏதுன்னு கேளுங்க அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் அப்பத்தா, டேய் அவங்க ஏதோ தெரியாமல் நகையை கலந்து கொடுத்துருக்காங்கடா, இங்கே வடிவோட அம்புட்டு நகையும் இங்கே அப்படியே இருக்குது, அப்படி இருக்கும்போது ஏதோ இந்த நகை தெரியாமல் வந்திருக்கும் போல, அது மட்டும் இல்லை இது கவரிங்னு தெரிஞ்சு தெரிஞ்சேவா அவங்க அப்படி அனுப்புவாங்க, நீ சும்மா பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, முதல்ல பழனியை கூப்பிடு, இந்த நகையெல்லாம் கொடுத்து அனுப்பலாம், இது அவங்க வீட்டுக்கு வந்திருக்க மருமகளோட ஏதோ கவரிங் நகையாக இருக்க கூட நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல, அது எப்படி பார்க்காமலே கவரிங் நகையை கொடுத்து அனுப்புனா அதை நாங்கள் ஏற்றுப்போன்னு பார்க்குறானா அந்த பாண்டியன் அப்படின்னு சொல்லி இங்கே சக்திவேலும் முத்துவேலும் பெரிய பிரச்சனையை பண்ணணும்னு நினைக்க, ஆனால் அதுக்குள்ளே இங்கே குமாரோட அம்மா இவங்க இப்படியே சரிப்பட்டு வரமாட்டாங்க, அடிக்கடி போய் அங்கே போய் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது, முதல்ல பழனி தம்பியை கூப்பிட்டு இந்த நகையை கொடுத்து அனுப்பிட வேண்டியதான், யாரோட நகைன்னு அவங்களுக்கே தெரியட்டும், அவங்களே பார்த்துக்கிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பழனிக்கு கால் பண்ணுறாங்க குமாரோட அம்மா. இங்கே ராஜியோட சித்தி பழனிக்கு கால் பண்ணி, முதல்ல சீக்கிரமாக வாங்க, இங்கே உங்களால் மறுபடியும் பிரச்சனை வந்துருச்சு வீட்டில், என்ன நகையை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு பழனியும், என்ன நீ நீங்கள் கொடுத்த நகையை தானே கொண்டு வந்து கொடுத்துருக்கேன், என்ன நகைன்னு என்கிட்ட கேட்டால் எனக்கு எப்படி தெரியும், லாக்கரில் வச்ச நகை அப்படியே இருந்தது கொண்டு வந்து கொடுத்தேன் அவ்வளவுதான், சரி வரேன் இருங்க, என்ன பிரச்சனையை பண்ணிட்டு இருக்காங்களோ என் அண்ணனுங்க தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டமாக மறுபடியும் அங்கே கிளம்பி போக, அப்போ தான் தெரியுது நகையெல்லாம் மாறி இருக்கு, மயிலோட நகை இங்கே வந்திருக்குன்னுட்டு, அதுவும் கவரிங் நகை அப்படின்னு இங்கே முத்துவேல் மூலமாகவும் சக்திவேல் மூலமாகவும் தெரிய வருது. இங்கே பழனி உடனே இந்த நகை மயில் பேக்லலாம் இருந்தது, தங்க மயில் நகை எப்படி மிஸ் ஆகி இங்கே வந்துச்சுன்னு தெரியல, அதுவும் இவங்க கவரிங்னு வேற சொல்கிறாங்களே, எனக்கு என்னவோ இது சரிப்பட்டு வரலை, முதல்ல கோமதி அக்கா கிட்ட இதை கொடுத்து என்ன ஏதுன்னு கேட்போம், இங்கே தேவையில்லாமல் இந்த நகை கலந்து வர போய் அண்ணன் என்னவோ பாண்டியன் மச்சானை தப்பாக நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்டுக்கு போன பழனியும் அந்த நகை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு மறுபடியும் கோமதியை பார்க்க போக, உடனே கோமதி, ஏண்டா பழனி, இவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் உங்கள் அண்ணன்களை மறுபடியும் மறுபடியும் போய் பார்க்கலன்னா உன்னால் இருக்க முடியாதா என்ன அப்படின்னு சொல்ல, அட சும்மா இருக்கா, நகையை கொண்டு போய் கொடுத்துட்டு வர சொன்னேன்ல, கொடுத்துட்டு நான் பாட்டு கடைக்கு போயிட்டேன். ஆனால் மறுபடியும் அங்கே பெரிய பிரச்சனை வந்திருக்கு. ஏதோ நம்ம வீட்டு நகை அங்கே போயிடுச்சு போல, நாம என்னவோ கவரிங் நகையை கொடுத்து அனுப்பிட்டோன்னு நம்ம சக்திவேல் அண்ணன் மூலமாக முத்துவேல் அண்ணன் பெரிய பிரச்சனையை பண்ணியிருக்காரு. நான் தான் போய் இது மயிலோட பேக்கில் இருந்த நகை, இது எப்படி மாற்றி வந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனால் ஒரு விஷயம் சொன்னாங்க, அதை தான் நம்பவே முடியல. இது தங்க நகை இல்லையா, கவரிங்கா, நீயே பாரு கவரிங் மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்க அங்கேயும் இங்கேயுமா திருப்பி பார்க்குறாங்க நகையை. டேய் பழனி, அண்ணன் சொன்னது உண்மைதான்டா, எல்லா நகையும் கருத்து போயில இருக்கு. இங்கே பாரு, பின்புறம் எல்லாம் கருத்து போயிருக்கு. தங்க நகை இப்படி இருக்க வாய்ப்பே இல்லை. தங்க நகை வச்சது வச்ச மாதிரியே இருக்கும், கருத்து போகாதே. எனக்கென்னவோ சந்தேகமாக இருக்கு. மயிலோட அம்மா இதோ கிலோ கணக்கில் நகை போட்ட மாதிரி நிறைய பேச்சு பேசுனாங்க கல்யாணத்தப்ப. நானும் அம்புட்டும் தங்க நகைன்னு நினச்சேன்டி தங்க நகைன்னு நினச்சேன்டா. ஆனால் இப்படி கவரிங் நகையை போட்டிருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லையே. பேசாமல் மயிலோட அம்மாவையே கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்போம். இந்த மயிலும் இன்னும் அங்கே வெளியூருக்கு போயிட்டு வந்த பாடு இல்லை, நமக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சாகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க கோமதி. உடனே பழனியும் இந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு மயில் வர்றதுக்கு முன்னாடி மயிலோட அப்பா அம்மாவை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்டிருக்கா. பின்னாடி நாங்கள் தங்க நகையை தான் போட்டோம், இப்படி கவரிங்காக மாறிடுச்சுன்னு நம்ம மேலே எதுவும் சொல்லிட போகிறாங்க அப்படின்னு பழனி சொல்ல, உடனே கோமதி பாக்கியத்தை வீட்டுக்கு வர வைக்கிறதுக்காக ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாக்கியம் கோமதி இப்படி திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கிறதெல்லாம் பார்த்து என்ன ஆச்சுன்னு தெரியல, சம்மந்தி இப்படி ஃபோன் பண்ணவே மாட்டாங்களே, என்ன விஷயம்னு தான் கேட்போம். மயிலும் வீட்டில் இல்லை, அவள் வெளியூரில் இருக்கா, அப்புறம் எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு ரொம்ப தயங்கி தயங்கி ஃபோனை எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணாலும் என்னதான் இருந்தாலும் சம்மந்தியாச்சே, ஃபோனை எடுத்து பேசி தானே ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு யோசனை பண்ண பாக்கியம், சம்மந்தி நல்லா இருக்கீங்களா? ஆமாம், என்ன சம்மந்தி திடீர்னு ஃபோனெல்லாம் பண்ணியிருக்கீங்க, மயிலும் மாப்பிள்ளையும் ஊர்லேருந்து வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். அதுக்கு கோமதி, அவங்கெல்லாம் இன்னும் வரல, அதுக்கு முன்னாடி ஒரு உண்மை என்னன்னு எங்களுக்கு தெரிஞ்சாகணும், நீங்கள் உடனே வீட்டுக்கு கிளம்பி வாங்க, உங்ககிட்ட தனிப்பட்ட விஷயமா பேசி ஆகணும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் சம்மந்தி, என்ன உண்மையை பற்றி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். ஏன் வீட்டுக்கு வந்து தெரிய தெரிஞ்சுக்க மாட்டீங்களா? இல்லை வீட்டுக்கு வந்தால் நாங்கள் சொல்ல மாட்டோமா? முதல்ல கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே பாக்கியம் ரொம்ப பதட்டமா, நம்ம எக்கச்சக்கமான பொய்யை சொல்லி வச்சுருக்கோம், இதில் எந்த பொய்யை இவங்க கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியலையே, ஏதோ உண்மையை சொல்லுங்கன்னு வேற சொல்கிறாங்க, சரி கிளம்பி போவோம், என்னதான் இருந்தாலும் மயிலுக்காக இது எல்லாத்தையும் சமாளிச்சு தானே ஆகணும் அப்படின்னு நினச்ச பாக்கியம் மயிலோட அப்பாவா கூட கூட்டிகிட்டு போனால் ஏதாவது உண்மையை சொல்லி வளரிடுவாரு, நாம போனால் பொய் சொல்லி சமாளிச்சிடலாம், நாம மட்டும் தனியாக போயிட்டு வரலாம். மயில் ஊர்லேருந்து வரதுக்கு முன்னாடி மயிலுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாதபடிக்கு அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் கொஞ்சம் உஷாராகவே பதில் சொல்லணும் அப்படின்னு தன்னைத்தானே தயார் பண்ணிக்கிட்டு அங்கே கோமதி கூப்பிட்டதுனால வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருக்குமே மயிலோட நகையெல்லாம் தங்கம் இல்லை, அது வெறும் கவரிங் தான் அப்படின்ற உண்மை தெரிய வருது. ஏன்னா பாக்கியம் வரதுக்கு முன்னாடி மயில் வச்சிருந்த பேக்ல என்னென்ன நகையெல்லாம் இருக்குது, அது எல்லாமே உண்மையான தங்கம் தானா அப்படின்னு அவங்க எல்லாரும் எடுத்து பார்க்க அது எல்லாம் கருத்து போய் இருந்ததுனால இது எல்லாமே கவரிங் நகை தான் அப்படின்னு கோமதிக்கு மட்டும் இல்லை, இங்கே ராஜி மீனான்னு எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. இங்கே பாக்கியம் எப்பயும் போல ரொம்ப சந்தோஷமா என்ன ஏதுன்னே தெரியாமல் அங்கே பாண்டியனோட வீட்டுக்கு போக அங்கே ரொம்ப கோவமாக இருந்த கோமதி, ஏன் சம்மந்தி இவ்வளோ லேட்டாக வரீங்க, ஏன் கூப்பிட்ட உடனே சீக்கிரமாக வர முடியாதா அப்படின்னு சொல்ல, நாங்கள் என்ன பக்கத்துலையா இருக்கோம் கூப்பிட்ட குரலுக்கு வர்றதுக்கு? அம்மா சம்மந்தி ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே என்னாச்சு அப்படின்னு கேட்க, அவங்க கையில் மயிலோட நகை இருக்கிறத பாக்கியம் பார்த்த உடனே பதட்டமாயிடுறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டேன், இந்த நகையை பற்றி தான் ஏதோ கேட்க போகிறாங்க போல, ஒருவேளை நகை எல்லாமே தங்கம் இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா, அந்த கோவத்தில் தான் உடனே கிளம்பி வர சொன்னாங்களா சம்மந்தி அப்படின்னு பதறி போய் பயத்தில் நிற்கிறாங்க. இங்கே கோமதி ரொம்ப கோவமாக பாக்கியத்துக்கிட்ட, இப்போ நீங்கள் பதட்டமாக நிற்கிறத பார்த்த உடனே தெரியுது மயிலுக்கு நீங்கள் போட்ட நகையெல்லாம் தங்கம் இல்லைன்னு. இப்போ நீங்களா உண்மையை சொல்கிறீங்களா இல்லை நானே உண்மையை வர வைக்கட்டா அப்படின்னு கேட்க, இங்கே உடனே பாக்கியம் என்ன சம்மந்தி சொல்கிறீங்க, நாங்கள் மயிலுக்கு போட்ட நகை எல்லாமே அம்புட்டும் தங்கம், கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சிறுக சிறுக சேர்த்து மயிலோட கல்யாணத்துக்காக மயிலோட அப்பா பார்த்து பார்த்து நகையை செய்ய செஞ்சு வாங்கி கொடுத்தது. நீங்கள் என்னவோ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, ஏதோ மயிலுக்கு நாங்கள் கவரிங் நகையை போட்டு விட்ட மாதிரில பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏதாவது நகையை மாற்றி வச்சிட்டிங்களா என்ன மயிலோடத அப்படின்னு பொய் சொல்லி சமாளிக்கிறதுக்காக அவங்க பாட்டுக்கு ஏதோ பேசிகிட்டே இருக்காங்க. இதை கேட்ட கோமதிக்கு ரொம்ப கோவம் வருது. இதோட நிறுத்துங்க சம்மந்தி, யாரு நாங்கள் உங்கள் மக மயிலோட நகையை மாற்றி வச்சு கவரிங்காக மாற்றிட்டோமா? நல்லா சொன்னீங்க நீங்கள். என்னைக்கு மயில் நகையை போட்டுட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலோ அடுத்த ரெண்டாவது நாளே இந்த நகையெல்லாம் லாக்கருக்கு போயாச்சு. உங்கள் பொண்ணு மயிலோட நகை மேலே ஆசைப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. என் மருமக மீனாவோட தங்க நகையை பாருங்க, அவளுக்குன்னு அவங்க அம்மா ஆசை ஆசையாக கொடுத்தது எல்லாமே தங்கம். என் வீட்டுக்காரரு எனக்காக பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்த தங்க நகையை பாருங்க. அரசிக்காகவும் எங்கள் வீட்டில் நிறைய நகை இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்கள் பொண்ணு மயிலோட நகையை நாங்கள் எதுக்காக மாற்றி வைக்கணும்? போதும் சம்மந்தி, நீங்கள் பொய் சொன்னது எல்லாமே போதும். உங்களை பற்றின உண்மை எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நீங்கள் மயிலுக்கு தங்க நகைன்னு சொல்லி போட்டது எல்லாமே சுத்த கவரிங் தானே. இங்கே பாருங்க, நகை எல்லாமே கருத்து போயிருக்கு. நீங்கள் இப்படி சொல்வீங்கன்னு தெரிஞ்சிருந்துதான் தெரி தெரிஞ்சுதான் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்தில் போட்டிருந்த பளபளப்பான நகை இருந்ததில் அதெல்லாம் ஃபோட்டோவாக எடுத்து வச்சுருந்தோம் முன்னாடியே. இங்கே பாருங்க, உங்கள் பொண்ணு கல்யாணத்தில் போட்டிருந்த அந்த நகையோட லட்சணம் தான் இப்படி அழகாக இருக்குது. கருத்து போன நகை இப்போ அப்போ பளபளப்பாக தெரிஞ்சது எங்களுக்கு. ஆனால் இப்படி ஏமாத்துவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. கவரிங் நகையை போட்டு எல்லாமே தங்கம்னு பொய் சொன்னது மட்டும் இல்லாமல் நகையை நாங்கள் தான் மாற்றி வச்சுருக்கோம், இது எல்லாமே நான் போட்டது எல்லாமே தங்க நகை தான், கவரிங் நகையாக மாற்றிட்டீங்களான்னு கேள்வி வேற கேட்குறீங்களா? இப்படி பொய் சொல்லி எங்கள் குடும்பத்தை ஏமாற்ற அசிங்கமாக இல்லை? நீங்கள் உண்மையாகவே மயிலோட அம்மா தானே? அவளை எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும், எப்படியாவது அனுப்புனா போதும்னு நினச்சிக்கிட்டு இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய உங்களுக்கு எவ்வளோ தைரியம்? ஏற்கனவே சொன்ன பொய்யை மறைக்கிறதுக்காக மறுபடியும் மறுபடியும் எங்கள் காதில் பூவை சுத்துறீங்களா? இல்லை எங்களை ஏமாத்தலாம், நாங்கள் அதெல்லாம் நம்பிடுவோம்னு நினைக்கிறீங்களா? வெக்கமாவே இல்லை உங்களுக்கு? சொன்ன பொய் வரைக்கும் போதும், இன்னும் என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லி உங்கள் பொண்ணு மயில் இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ வைக்கலான்னு கல்யாணத்தெல்லாம் பண்ணி அனுப்பியிருக்கீங்க. இனியும் நம்ப தயாராகவே இல்லை. இந்த நகை எல்லாத்தையும் நீங்களே எடுத்துகிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் பொண்ணு ஊருக்கு வந்ததுக்கப்புறமா அப்படியே அவளையும் கூட்டிகிட்டு போயிருங்க. பொய் சொல்லி ஏமாற்றி தானே அவளை கல்யாணம் பண்ணி வச்சிங்க. இந்த உண்மை எங்களுக்கு மட்டும் இல்லை, வரட்டும் சரவணனுக்கும் தெரியட்டும், அவன் என்ன முடிவெடுக்கிறான்னு பார்ப்போம்.
தான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு முடிஞ்ச அளவு அவங்க நகையை பண்ணி போடுவாங்க. அப்படி செஞ்சு போட முடியலனாலும் எங்களால் இவ்வளோதாங்க முடியும் அப்படின்னு ஒரு நல்ல பெற்றவங்களா இருந்தால் நீங்கள் உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கணும். நீங்கள் நகையை போட்டே ஆகணும்னு நாங்கள் சொல்லவே இல்லையே. மயிலை நாங்கள் சரவணனுக்காக ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது நீங்கள் நகையே போடலைனாலும் பணத்தை கொடுக்கலனாலும் நீங்கள் அப்படியே ந மயிலை அனுப்பியிருந்தா கூட உங்கள் மேலே இருக்கிற மரியாதை குறைஞ்சிருக்கவே குறைஞ்சிருக்காது. ஆனால் ஏதோ உங்களோட வசதி வாய்ப்போட வசதி வாய்ப்பை காட்டுறதுக்காகவும் நீங்கள் உங்கள் கெத்தை காட்டுறதுக்காகவும் பொய் சொல்லி ஏமாற்றி கவரிங் நகையை போட்டு அனுப்புனீங்கல்ல, இனி உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் எங்ககிட்டேருந்து கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் உங்களை போய் சம்மந்தின்னு சொல்லவே எனக்கு தான் அசிங்கமாக இருக்குது. இந்தாங்க உங்கள் கவரிங் நகை உங்ககிட்டயே இருக்கட்டும். உங்கள் மக வந்த உடனே இதே மாதிரி அவளையும் கூட்டிகிட்டு வந்து உங்கள் வீட்டிலேயே விட்டுறோம், போதுமா? ஏன்னா இனி உங்களை நம்ப நாங்கள் தயாராகவே இல்லை. எங்களால் நகையெல்லாம் போட முடியாது, ஏதோ எங்கள் பொண்ணை படிக்க வச்சுருக்கோம், உங்களுக்கு இஷ்டப்பட்டால் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு உண்மையை சொல்லியிருந்தா கூட சந்தோஷமாக என் பையன் சரவணனுக்கு உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுருப்பேன். ஏன்னா எங்களுக்கு தேவையான நகை எல்லாமே வீட்டில் இருக்கும்போது உங்ககிட்ட நகையை வாங்கி தான் நாங்கள் கல்யாணம் பண்ணணும்னு அவசியமே எங்களுக்கு இல்லைங்க. ஆனாலும் உண்மையை சொல்லாமல் ஏமாற்றி இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சிங்கல்ல, உங்களுக்கு அதுக்குண்டான சரியான பதிலை நான் கொடுத்தே ஆவேன். இந்த நகையை எடுத்துகிட்டு போங்க. இன்னும் என் வீட்டுக்காரர் வரட்டும், இதை பற்றின உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்புறம் சரவணனையும் கூட்டிகிட்டு வரேன். இப்படி நீங்கள் உண்மையை மறைச்சதால உங்கள் லட்சணம் என்னன்னு இதன் மூலமாகவே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு. இனி உங்களை எங்கள் வீட்டில் உள்ள யாருமே நம்ப போகிறது கிடையாது. அதனால் இன்னும் என்னென்னலாம் பொய் சொல்லி மறைச்சிருக்கீங்களோ அந்த பயம் வேற எனக்கு இருக்குது. என் பையனோட வாழ்க்கைக்காகவும் என் பையன் சந்தோஷமாக இனி இருக்கணுன்றதுக்காகவும் உங்கள் பொண்ணு கூட வாழ்ந்தா சரிப்பட்டு வராதுன்னு நான் நினைக்கிறேன். சீக்கிரமாகவே இங்கே மயிலை கூட்டிகிட்டு வந்து உங்கள் வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே எல்லா உண்மையும் சம்மந்திக்கு தெரிஞ்சு போச்சு. அதான் இவ்வளோ கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. நான் செஞ்சது பெரிய தப்பு தான். ஆனாலும் என்னால் மயில் மறுபடியும் எங்கள் வீட்டில் வந்து இருந்தால் சரிப்பட்டு வராதே. பாவம் மயிலோட வாழ்க்கை என்னால் இந்த நிலைமைக்கு வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. சம்மந்திக்கிட்ட மன்னிப்பு கேட்டாவது மயிலுக்கு இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் வராமல் சரவணன் தம்பி கூட நல்லபடியாக வாழ வைக்கணும் அப்படின்னு நினச்ச பாக்கியம் அழுதுகிட்டே, சம்மந்தி நான் செஞ்சது பெரிய தப்பு தான், உங்களுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, இனியும் மறைச்சி ஒரு பிரயோஜனமும் இல்லை, என்னை மன்னிச்சிருங்க சம்மந்தி. மயிலுக்கு நீங்கள் இப்படி ஒரு வேலையை பண்ணிடாதீங்க, மயிலுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவள் நல்லா இந்த வீட்டில் வாழணும் தான் இப்படி ஒரு பொய்யை நான் தான் சொன்னேன். நீங்கள் ஏதாவது செய்யணும், என்னை திட்டணும்னா என்ன திட்டுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, நான் தாங்கிக்கிறேன். ஆனால் மயில் இந்த வீட்டில் வாழட்டும் அப்படின்னு மயிலோட அம்மா பாக்கியம் ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தா கோமதி, ஏமாத்தாதீங்க சம்மந்தி, உங்கள் கண்ணீரை பார்த்து நான் பாவப்படுற ஆளெல்லாம் நான் கிடையாது. இந்த நகை தெரியாமல் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிருச்சு. ஏதோ ராஜியோட நகையை கொண்டு போய் கொடுக்க போன இடத்துல நாங்கள் கவரிங் நகையை சேர்த்து கொடுத்துட்டோன்னு மறுபடியும் உங்களால் எங்கள் அண்ணங்க கிட்ட எவ்வளோ அவமானப்பட்டு நின்னோம் தெரியுமா? எப்படியெல்லாம் பேசியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்போ தான் எங்களுக்கே தெரிய வந்தது இது எல்லாமே கவரிங்னு. போதும் சம்மந்தி, அழாதீங்க, நடித்து ஏமாத்தலான்னு நினைக்காதீங்க. நாங்கள் மனசு மாற போகிறதே இல்லை. உங்கள் பொண்ணு வந்தது உடனே உங்கள் வீட்டுக்கு தான் அனுப்பி வைக்க போகிறோம். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஏமாத்தின நீங்கள் மறுபடியும் நாங்கள் ஏமாந்துருவோன்னு நீங்கள் நினைக்கக்கூடாதுல்ல. உங்களுக்கு தர வேண்டிய சரியான பதிலை நாங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கோமதி வந்த பாக்கியத்தை வெளுத்து வாங்கி நல்லா திட்டிக்கிட்டே இருக்காங்க. நின்றுட்டே இருக்க பாக்கியம் பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே இருக்காங்க.